அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ பார்க்க வந்த நம்மளுடைய சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், அதாவது ப்ரொஃபைல் லைட்டை பற்றி எங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு வீடியோ கொடுங்க, நாங்களும் போடணும். நிறைய பேர்த்துக்கு ஆக்சுவலாக இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது இந்த ப்ரொஃபைல் பட்டி மட்டும்தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்குறேன். நம்ம சைட்டுக்கு போயிட்டு எப்படி மார்க் பண்ணுறோம், எப்படி கட் பண்ணுறோம், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி அதில் வந்து நம்ம அந்த அந்த சேனலை வச்சு எப்படி பேக் பண்ணுறோம், தென் அவுட்புட்டில் லைட்டை போட்டு நம்ம என்ன டிசைன் போட்டிருக்கோம், அதனுடைய அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் நான் வந்து இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஃபர்ஸ்ட்ல எந்த ஆர்ம்ஸுக்கு எவ்வளோ டிரைவர் போடணும், அதாவது எந்த டிரைவுக்கு எவ்வளோ ஆர்ம்ஸில் நீங்கள் வந்து டிரைவ் போடணும், தென் எத்தனை லைட்டுக்கு எத்தனை மீட்டருக்கு நீங்கள் எந்த டிரைவ் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுத்தோன்னே ஃபீல்டுக்கு போயிட்டு நான் இதை தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணேன் அப்படின்னா நீங்கள் பை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே என்கிட்ட வாங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேங்க, எப்பவுமே பிஸ்னஸ் பண்ண மாட்டோம். நம்ம தொழில் ரீதியாக உங்களுக்கு நான் சொல்கிறது தான் என்னோட விஷயம். இப்போ கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு நியரஸ்ட் ஊரில், உங்களுக்கு நியரஸ்ட் எலக்ட்ரிக்கல் கடையில், தென் ஏதோ ஒரு லைட் கடையில் நீங்கள் கேட்க போகிற அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களால் வாங்க முடியும். அதுக்காக தான் சொல்ல வரேன். ப்ரொஃபைல் பட்டி அப்படின்றது முதல் ரெண்டுங்க. அதாவது ஒன்று வந்து ஓப்பனில் பண்ணுறது, இன்னும் கன்சல்டிங்கில் பண்ணுறது. ஓப்பனில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு இரும்பு சேனலில் வச்சு கட்டுறீங்க, தென் அது மாதிரி இடத்துக்கு வந்து நீங்கள் ஓப்பன் ப்ரொஃபைல் பட்டி போடலாம். எனக்கு கன்சல்டிங் வேணாம், மேலேயே இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க அப்படி போடலாம். இன்னொருத்தங்க எனக்கு வந்து செவுத்தோட அப்படியே சமமாக இருக்கணும், பார்க்க பார்க்க அழகாக இருக்கணும், எனக்கு வந்து நம்ம கை தொட்டு பண்ணோம்னா அது மேலே வந்து நமக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கன்சல்டிங் பட்டி தான் போடணும். ஸோ கன்சல்டிங் பட்டின்றது இப்படி தாங்க வரும். இது வந்து பதினேழு எம்எம்கான பட்டி. எப்பவுமே ரெகுலர் அப்படின்றது வந்து பதினேழு எம்எம் தாங்க. எல்லா இடத்துலையுமே நீங்கள் வீடியோவில் மோஸ்ட்லி பார்க்குற எல்லாமே இந்த பதினேழு எம்எம் தான் போட்டிருப்பாங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து டெப்த் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, அதாவது அதாவது உங்களுக்கு அகலம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இருபத்தஞ்சு எம்எம் இருக்கு. அதை தாண்டி இதில் நிறைய சைஸ் இருக்கு, இவ்வளோ சைஸ்ல கூட இருக்குங்க. ஸோ வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க இதுக்கு போகிற நம்மளுடைய சேனல். இது வந்து அலுமினியங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம். ஸோ அதனால் நீங்கள் கன்சல்டிங்கில் வச்சு நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு இது மாதிரி இந்த வந்து எனக்கு உட் பாக்ஸ்லாம் வச்சோம் அப்படின்னா கரையா அரிச்சிருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இது வரப்போறதில்லை உங்களுக்கு. இதுக்கு மேலே வர சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசியில தான் வரும். இது ரெண்டுக்கும் கேப்ல தாங்க நம்ம வந்து ஸ்ட்ரிப் லைட் போட போகிறோம். ஸோ லைட் பாருங்க இப்படி தான் இருக்கும். ஒரு ரோல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கவரில் உங்களுக்கு வருது அப்படின்னா பாருங்க இப்படி தான் வரும். கிட்டத்தட்ட அஞ்சு மீட்ரு அஞ்சு மீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் உங்களுக்கு வரும். ஸோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் வரும் உங்களுக்கு. அஞ்சு மீட்டரில் வந்து இப்படி தான் வரும். தென் பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் மாதிரி உங்களுக்கு ஒட்டுறதுக்கு வருங்க, ஸ்டிக்கர் வரும். நீங்கள் இந்த ப்ரொஃபைல் இதை ஜஸ்ட் ஸ்டிக்கரை கிழிச்சு அப்படி ஒட்டிட்டு வந்தால் போதும். அதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி ஒட்டியிருக்கோம் அப்படின்றத நான் கொடுக்குறேன். தென் எவ்வளோ மீட்டருக்கு எப்படி வந்து நம்ம டிரைவ் சூஸ் பண்ணணும் அப்படின்றது மெயினாக நீங்கள் பார்க்கணும். டிரைவுன்றது இதாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பேக்கிங்கோட பார்க்கணும்னா பாருங்க இப்படி வரும். உங்களுக்கு பேக்கிங்கோட வரது இப்படி தான் வரும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரைவ்ல வந்து எதுக்காக இந்த டிரைவ் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஏசி கரண்டை கொடுத்து டிசி டுவெல் வோல்ட்டை நம்ம மாத்திடுவோம். எதுக்காகன்னு கேட்கும் போது நம்ம லைட்டை வந்து தொடுவோம், தொடர தூரத்தில் இருக்கும். இப்போ ஸ்டேர்கேஸ்ல எல்லாம் சைட்ல போறோம் அப்படின்னா போகும்போது நம்ம கையில தொடுவோம், அப்ப கரண்ட் வருது அப்படின்னா நமக்கு அது சேஃப்டி இல்லை இல்லையா? அதுக்காக தான் டிசி டுவெல் வோல்ட்டா மாற்றும் போது நமக்கு எதுவுமே நம்மள கரண்ட் அடிக்க போறது எதுவுமே பண்ண போறது கிடையாது. பேட்டரி கரண்ட் மாதிரி தான். ஸோ அதனால உங்களுக்கு எந்த இஷ்யூமே வராது. அதை மாத்தி கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த டிரைவ் கொடுக்குறோம் மெயினா. ஸோ இந்த டிரைவ் வந்து ஏசி நம்ம ஒரு பக்கம் கொடுத்துட்டோம், இன்புட்டை வந்து ஏசியை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவுட்புட்ல வந்து டிசியா மாத்தி டுவெல் வோல்ட்டா மாறி கன்வெர்ட் ஆகி போயிடும். ஸோ அதனால இதுல எரியிற எல்லா லைட்டுமே நீங்க தெரியாம ஏசிலே கொடுத்துடக்கூடாது, போய் நீங்க பாட்டுக்கு டேரெக்டா தூக்கி பிளக்ல சொருகிடக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். இந்த டிரைவ் சூஸ் பண்ணணும். ஒரு மீட்டருக்கு ஒரு ஆம்ஸ் டிரைவ் போடணும். ஸோ ஒரு மீட்டர்ன்றது மூணு புள்ளி மூணுங்க. அப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மீட்டருக்கு நீங்க லைட் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஆம்ஸ்ல டிரைவ் போட்டாகணும். ஆனா டிரைவுடைய ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா ஃபைவ் ஆம்ஸ்ல தான் கிடைக்கும். வேற ஏதாவது அனதர் கம்பெனில வந்து எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ் கம்மியா கூட கிடைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பிராண்டட் வைஸ் எல்லாத்துலயுமே ஃபைவ் ஆம்ஸ் தான் ஸ்டார்டிங்கா இருக்கும். ஃபைவ், டென், பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, ஐம்பது இப்படிதாங்க வரும் டிரைவு. ஸோ அதனால உங்களுக்கு அப்படி வரும்போது நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை மீட்டர் நீங்க ஒர்க் பண்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எப்பயுமே நம்ம சூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டு மீட்டர் நீங்க டிரைவ் நீங்க வந்து யூஸ் அதாவது நீங்க லைட் போடுறீங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம பன்னெண்டு மீட்டர் எனக்கு டிரைவ் கிடைக்காது, என்ன எப்படி போடலாம் நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா பதினஞ்சு ஆம்ஸ்ல போடலாம். எப்பயுமே லைட்டை விட டிரா டிரைவரோடைய ஆம்ஸ்ன்றது கொஞ்சம் அதிகமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. இதுதான் வீடியோ ஸ்கிப் பண்ணா பாத்தீங்கன்னா எப்படி நம்ம கட் பண்ணி எப்படி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், தென் என்ன டிசைன் போட்டிருக்கேன், எப்படி எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன், தென் அவுட்புட் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காத பாப்பீங்க. யாருக்காவது இந்த லைட் நம்ம கிட்ட இருந்து வேணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்க தமிழ்நாட்டுல அல்லது வேற ஸ்டேட் எங்க இருந்தாலும் ஃபுல் ஓவர் நம்ம ஷிப்பிங் பண்ணி தரலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
ஸோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் இதாங்க பாருங்க, கிச்சனுடைய கேபினெட்டு. ஸோ இப்போ எல்லாமே கிச்சன் இப்படி தாங்க போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மேலே நம்ம இவ்வளோ அழகாக லைட்ஸ் கொடுத்துருக்கோன்னு பாருங்க. இதுக்கு கீழே தான் நம்ம போடோம் போட போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம வச்சிருந்த பிளானே வேற. ஆனால் பட் இவங்க டைல்ஸ் தப்பாக ஓட்டினதுனால நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேற மாதிரி ப்ரொஃபைல் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு கீழே மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு மெயினே இதாங்க பாருங்க, மார்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஸ்டைப் ஸ்டைப்ஸாக ஒரு ஸ்டைப்ஸ் வந்து வளர்த்தியாகும், இன்னொன்று வந்து கொஞ்சம் சின்னதாகும். ஆனால் பட் டிஸ்டன்ஸ் வந்து ஒரே அளவு இருக்கணுங்க. அந்த ஒரே அளவுக்காக நம்ம முதல்ல நூல் அடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல நீங்க பேசிக்கா பண்றீங்க அப்படின்னா அது மாதிரி நூல் அடிச்சு பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோவுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் நூல் அடிச்சு பண்றேன். ஸோ இல்லை பென்சிலில் மார்க் பண்ணா கூட போதுமானது. நம்ம நூல் அடிச்சிருக்கோம். ஸோ அந்த டிஸ்டன்ஸ் என்னன்றதை நம்ம அளந்துக்கிட்டு எத்தனை எம்எம் வருது, இது பதினேழு எம்எம் சேனல், அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்டாக நூல் அடிச்சோம்னா கட்டிங் போடும்போது ஈஸியா இருக்கும். எக்ஸ்ட்ரா கட் பண்ணாமல் இருந்தோம்னா சேனல் அழகா போய் உட்காருங்க. பக்கத்துக்கு ஒரு எம்எம் தான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், அடிச்சு முடிச்சிருக்கோம். ஸோ இப்படிதாங்க அடிக்கணும். நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ கட்டிங் கொடுத்துடலாம் நம்ம. எவ்வளோ ஒரு புழுதியாக இருக்குன்னு பாருங்கள் கட் பண்ணும்போது. ஸோ என்றைக்குமே கட் பண்ணும்போது சேஃப்டியாக கட் பண்ணுங்க, கொஞ்சம் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு. பட் இதை சொல்கிற நம்ம டீம்மேட்டே போடாமல் இருக்காங்க. Because இவங்க நம்ம ஆளுங்க யாருமே வந்து இந்த கட்டிங் வந்து போடும்போது மாஸ்க் போடுற பழக்கமே இல்லை. அதை நான் மாற்றிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன், பட் இன்னும் மாற மாட்டுறாங்க. ஸோ இப்படி தாங்க கட்டிங்கும் பார்க்க நமக்கு நல்லா அழகாக நேராக கொடுக்கணுங்க. கட்டிங் நேராக கொடுத்தீங்கன்னா பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். கட்டிங் கொடுத்த பின்ன வந்து நம்ம கட்டிங்கை வச்சு தாங்க எதையுமே வந்து அழகாக நம்ம பண்ண முடியுங்க. ஸோ அதனால் கட்டிங் அழகாக வந்து நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸாக ஒரு சேனல் வரும், அதுலேருந்து நம்ம கீழே ஒன்று ஒன்றா எடுத்திருக்கோம். கட்டிங்கை ஃபஸ்ட்டு அழகாக கொடுத்த பின்னாடி தென் நம்ம உடைக்க ஆரம்பிக்கலாங்க. கரெக்டாக நம்ம உடைக்கணும். மிஷினில் உடைக்க வேணாம், மிஷினில் உடைச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா உடையும். ஸோ முடிஞ்ச அளவு உளி இருக்கு இல்லைங்களா, பட்டை உளி, பட்டை உளியை வந்து சின்னதாக செஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஆசாரிட்ட கொடுத்து இந்த வடிக்கிறவங்ககிட்ட கொடுத்து கேட்டிங்கன்னா அழகாக சின்னதாக எடுத்துருவாங்க. அல்லது கட்டிங் மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் பிடிச்சி அழகாக வச்சுக்கலாம். சின்ன உளியாக கரெக்டாக வச்சு தட்டும் போது உங்களுக்கு வந்து அது கரெக்டாக அந்த அழகு மட்டும்தாங்க உடையும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நான் மேலே உடச்சிருக்கேன் பாருங்க, ஆல்ரெடி அந்த அந்த மார்பிள் கீழே வந்து நம்ம உடச்சி தான் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம முதல்ல அடியில் மட்டும் தான் போடுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம இன்னும் கொஞ்சம் அழகாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்காக இடம் அதிகமாக இருந்தனால பண்ணியிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா வயர் போடுறதுக்காக கேபிள் தாங்க போடணும், டூ பேர் கேபிள் போடணும். எனக்கு தெரிஞ்ச ஸ்பீக்கர் ஒயர் யூஸ் பண்ணீங்கனாலே போதுமானது. ஹெவி ஸ்பீக்கர் ஒயர் நல்ல பிராண்டட் ஒயராக எடுத்து யூஸ் பண்ணீங்கனாலே போதுமானது. ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பேக் பண்ணிடலாம். அல்லது வந்து நம்ம சிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, டைல்ஸ் பவுடர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு பேக் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்க, அந்த உளி வச்சு தட்டு தட்டுறோம். இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்டாக வந்து ப்ளஸ் மைனஸ் கொடுக்கறதுக்காண்டி நம்ம உடைக்கிறோம் ஃபர்ஸ்ட்ல. ஸோ நம்ம டீமுடைய ப்ரொஃபைல் எக்ஸ்பர்ட் இவர் தாங்க, அருண் ஒரு பேர். ஸோ அவர் தான் போட்டுட்ருக்காரு. நம்ம டீமில் வந்து ஒவ்வொரு ஒர்க் பார்க்குறதுக்கும் ஒரு ஒவ்வொரு ஆளுங்க தனித்தனியாக வச்சுருக்கோம். ஸோ அதில் இது நமக்கு ஃபேன் மாட்டுறதுக்கு, எலக்ட்ரிக்கலுக்கு, ப்ளம்பிங்க்கு, பாத் ஃபிட்டிங்ஸ் ஒன்று ஒன்று தனி டீம் இருக்குது. ஸோ ப்ரொஃபைலுக்கு இவர் தாங்க. அதனால் ஒன்று ஒன்று தனித்தனியாக நம்ம ஆலோசி பண்ணிகிட்ருக்கோம், ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி சைட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கம்மிங் டேஸில் நான் நிறைய வீடியோஸ் கொடுக்குறேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோஸ் போடுறது. கட்டிங் நல்லா கொடுத்தா போதும், நல்லா இருக்குங்க பார்க்க. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சின்ன உளி வச்சு உடைக்கிறது. ஸோ சில பேர் மேல இருந்து டீ ஜாயிண்ட் வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிலாம் கிடையாது. இப்படி இப்படியும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து தனித்தனியாக இதை நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்கறது எப்படின்றத எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவு இது பழனி சைட் அப்படின்றதுனால நம்ம சீக்கிரமாக ஒர்க் பார்த்ததுனால எல்லாருமே ஒர்க் பார்த்துட்டு இருந்தோம், வீடியோ எடுக்க அந்த அளவுக்கு டைம் கிடைக்கல. கண்டிப்பாக கம்மிங் டேஸில் நான் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்ஃபில் ஆனதுக்கு அப்புறம் கட்டிங் பாருங்க இப்படி தாங்க இருக்கும். இதில் அப்படியே நம்ம சேனலை கட் பண்ணி கட் பண்ணி வச்சு ஒட்டுறது தான். சீலிங்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரில் போட்டு ஸ்க்ரூ போடுவாங்க. பட் வாலில் அது தேவை கிடையாது. நீங்கள் வந்து சிமெண்ட் பவுடர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தென் ஒயிட் சிமெண்ட், இது ரெண்டு வச்சாலே போதும். அந்த பாருங்க, நம்ம அந்த இதுதான் வச்சிருக்கோம். சிமெண்டுடைய டைல்ஸ் போட்டு ஜாயிண்ட் போடுவாங்க இல்லைங்களா, அதை தான் கொடுத்து வச்சிருக்கோம். கரெக்டாக நம்ம அந்த மட்டத்துக்கு கொடுத்துட்டோம்னா அதுக்கு மேலே பட்டி பார்க்கும்போது மட்டம் வந்து கரெக்டாக அதில் உட்காந்துரும். எப்படி ஒயர் போகுது அப்படின்றத பாருங்க. மேலே ஒரு சைப்ஸ், அதில் இருந்து கீழே பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக கொடுத்து வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இது மாதிரி யாரும் போட்டதில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படி இந்த இடத்துல வந்து போடுறதுக்கு. நிறைய பேர் என்னென்னமோ டிசைன் போட்டிருப்பாங்க சீலிங்கில், வாலில் எல்லாம். இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குன்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவோட எண்டிங்கில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வேலை நிஜமாலுமே பிடிச்சிருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம கொடுக்கணுமே, நமக்கு தெரிஞ்ச விஷயம் நாலு பேத்துக்கு தெரியணுமே அப்படின்ற ஒரு ரீசனுக்காக எவ்வளோ எளிமையான முறையில் சொல்லித்தரமோ சொல்லிக் கொடுக்குறோம். எப்படி நம்ம வைக்கிறோன்னு பாருங்க. அந்த பட்டி தகடை வச்சு கரெக்டாக பேக் பண்ணுறோம். அதில் மேலே ஒயிட் சிமெண்ட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட்டில் வந்து சிமெண்ட் அந்த ஜாயின் பவுடர் கொடுத்துருக்கோம், டைல்ஸ் ஜாயின் பவுடர். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம பட்டி பார்க்குற நம்ம ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பட்டி பார்க்குற தட்டை வச்சு சைடில் கொடுக்கும்போது இன்னுமே வந்து பெட்டராக வந்து அதை நமக்கு வந்து ஜாயின் வந்து நமக்கு நல்லா நமக்கு பிடிச்சிக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு இடமும் இவ்வளோ ஒரு பெர்ஃபெக்டான ஒர்க் பார்க்கணுங்க இதில். ஏன்னா பேர்ந்துட்டு வந்துடக்கூடாது இல்லைங்களா நாளை பின்ன, அதுக்காக. ஸோ அதுக்காக நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ லைட் ஒட்டியாச்சுங்க. அப்படியே நம்ம இப்போ ரெண்டு ஒயர் ஒன்லேருந்து கண்டினியூட்டி போகிறதுனால ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸையும் மைனஸ் மைனஸ்லையும் கொடுத்துட்டோம்னா ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணுறது தான் ப்ளஸ் மைனஸ். இதை லைட் உள்றக்க லைட் அப்படியே ஒட்டுறது தாங்க. அதை அப்படியே ஸ்டிக்கரை பேத்து விட்டுட்டு ஒட்டிக்கிறதா வேணுங்கிற அளவுக்கு ஒட்டிட்டு இப்படி ஒயரை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ லாஸ்ட்டில் வந்து ஒரு ஜாயிண்டிங் வருங்க. அந்த ஜாயிண்டிங் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா நமக்கு இந்த இதை வச்சு நம்ம பேக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அதான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு ஒயரை வச்சு ஃபர்ஸ்ட்டில் வந்து லெட்டை வச்சு நம்ம கொடுத்துட்டு அதன் பின்னாடி வந்து உள்ள ப்ளஸ் மைனஸில் கரெக்டாக கொடுக்குறோம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து கொடுக்கணுங்க, மாறிடக்கூடாது ஒரு லைட்டில் கூட. டிசின்றதுனால ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக இருக்கணும். அப்படி வச்சு நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா அவ்வளவுதான் இது ஒரு வேலை. ஸோ அவ்வளவுதாங்க. அந்த எப்படியெல்லாம் நம்ம ஜாயிண்டிங்க்கு ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்காக திரும்ப ஒன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பட்டி கேப்லையுமே நம்ம அதுவே போதுமானது. இருந்தாலும் நம்ம ஒயிட் சிமெண்ட் கொடுக்கறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. கேப் வந்துடக்கூடாது, நாளை பின்ன யாராவது தொடுவாங்க பிடிப்பாங்க, அந்த ஒரு கேப் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பட்டியுடைய அந்த ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு நமக்கு இருக்குது அப்படின்றத அவங்கள்ட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக கை வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ நம்ம உள்ள சேனலில் படாமல் இருக்கிறதுக்கு அழகாக நம்ம துணி வச்சு தொடச்சிட்டே வந்துடலாம். பாருங்கள், லைட் போட்டாச்சு. மேலே இருக்க பீடிங் அப்படியே சும்மா அறுத்து அறுத்து சொருகிறது தாங்க, சைஸுக்கு ஏற்ற மாதிரி. கிராஸ் வந்துச்சுன்னா கிராஸ் கட் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த நம்ம கட்டர் மாதிரியே வயர் ஸ்டிப்பர் மாதிரி கட்டர் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, செடியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, கேபிள் கட் பண்ணுறதுக்கு அது மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அழகாக கட் பண்ணணும். ஸோ அவ்வளவுதாங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். சொருகணத்துக்கு அப்புறம் லாங்லேருந்து பார்க்கும்போது தாங்கன்னு கீழே டைல் ஒர்க்லாம் முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் பார்க்க ஃபினிஷிங் வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம எங்கடா கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா டிரைவில் கொடுக்கணும். டிரைவுக்கு இன்கமிங் ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டு அவுட்புட்டில் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். ரெண்டாக கூட கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஃபைவ் ஆம்ஸ் டிரைவர். கிட்டத்தட்ட நம்ம பாஞ்சடிக்குள்ளே தான் போட்டிருக்கிறதுனால ஐமூ பதினஞ்சு ஒரு மீட்டர் மூணு அடின்றதுனால நம்ம வந்து ஃபைவ் ஆம்ஸ் டிரைவர் போட்டால் பாஞ்சு அடி வரைக்கும் போடலாம். நம்மளுக்கு ஆனால் பாஞ்சு அடிக்குள்ளே தான் இருக்கிறதுனால ஃபைவ் ஆம்ஸ் டிரைவர் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இப்போ நம்ம ப்ளஸ் மைனஸை கரெக்டாக கொண்டாந்து கொடுத்துட்டோம். இன்புட் ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டு பாடி எடுத்து கொண்டு கரெக்டாக கொடுத்துட்டோம். இந்தாண்டா வர ஏசி வந்து இந்தாண்ட டிசியாக டுவெல் வோல்ட்டாக கன்வெர்ட் ஆயிருது. ரெக்டிஃபைர் பண்ணி இந்தாண்டா மாறிடுது. ஸோ இதை வச்சு நீங்கள் பேக் பண்ணும்போது கொஞ்சம் இது மாதிரி ஒரு டம்மி பாக்ஸ் வச்சுட்டீங்க, எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் எட்டு மாடல் பாக்ஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா மேலே ஒரு நாலு ஹோல் போட்டு விட்டுட்டீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டிரைவ் வந்து சூடாகாமல் இருக்குங்க. ஒரு ஃபிஃப்டீன் ஆம்ஸ்க்கு மேலே நீங்கள் போகும்போது அதுலேயே வந்து கூலன் ஃபேன் வந்துருங்க. நம்ம இன்வெர்டர்லாம் வரும் இல்லைங்களா, அது மாதிரி கூலன் ஃபேன் வந்துடும். ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோதான் விஷயம், எப்படி சூஸ் பண்ணுறதை கொடுத்துருக்கேன். ஃபைனலி அவுட்புட் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. கீழே எல்லாம் டைல் எல்லாம் ஒட்டி பார்த்தீங்க, உள்ளெல்லாம் லைட் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த லுக் வைஸ் நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நம்ம அடுத்து இந்த இந்த வயர் எல்லாத்தையும் பேக் பண்ணிடுவோம். நான் அதையும் வீடியோவோட எண்டிங்கில் கொடுக்குறேன், பேக் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எல்லா கலருமே அவைலபிளுங்க. Warm white, white, pink, blue, green, R G B கூட இருக்குங்க. நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது பாருங்க. அதையும் பேக் பண்ணுறோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு இது போன்ற லைட்டு வேணும், இந்த வேலை உங்கள் வீட்டில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பண்ணி தரலாம். அவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். இதில் சூஸ் பண்ணும்போது சில விஷயம்லாம் இருக்குது. எத்தனை எல்இடி போட்டால் டாட் அடிக்காமல் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த லைட்டை வேணால் வாங்கி போட்டாலும் அந்த பிரைட்னஸ் வருமானம் கண்டிப்பாக கிடையாதுங்க. பியூட்டிஃபுல். நிஜமாலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை கமெண்ட் பண்ணிட்டு.